World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்மளுடைய கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய நலிவடைந்த ஜோதிடராக இப்போ நம்மளுடைய லிஸ்ட்டில் ஒவ்வொருத்தராக ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அவங்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு மாதமும் ஆர்டர் வைஸில் அவங்க பேசுவதற்கு வாய்ப்பும் கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் டொனேஷன்ஸும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் முதல் பேச்சாளராக நம்மளுடைய கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள சச்சிதானந்தன் ஐயா அவர்கள் திருமண பொருத்த சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச உள்ளார். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதுவரை எந்த மேடையிலையும் பேசுனது இல்லை. ஐயா அவர்கள் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாரி இந்த பிரபஞ்ச குழுவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இதில் இருக்கிற ஆண்டோர்கள் சான்றோர் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லி ஐயா பேச சொல்லி கொடுத்துருக்கேன், நன்றி. அதாவது திருமணம் ஒரு இதுக்கு நடக்கணும் அப்படிங்கிறப்ப அது ரொம்ப முக்கியமாக தான் இருக்குது. ஏன்னா நான் நிறையா ஜாதகங்களை பார்த்துருக்கேன். சில இடங்களில் பார்த்தீங்க, மெதுவாக பேசிட்டுங்களா? திருமண பொருத்தம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்குறோம். சிலங்களாம் கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறமே என்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள், நிறையவே பிரச்சனை வருது. பொருத்தம் வராமையே வேகமாக பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறமே பிரச்சனைன்னு சொல்லி தொழுவுறாங்க. இதில் வந்து முக்கியமாக திருமண பொருத்தங்கிறது யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், கயிறு பொருத்தம்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. சில பேர் அதை பார்க்கறது இல்லை. ஆனால் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் வந்து பார்த்து தான் நம்ம பண்ணணுங்கிறது ஒரு ஐதீகம். இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஜோசியருங்க இருந்தாலும் இப்போ ரொம்ப டீப்பாக போய் எடுக்கிறாங்க. நாங்கள்லாம் பார்க்கும்போது இதுக்கு பொருத்தம் இதுக்கு இருக்கா மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் நட்சத்திரத்தை கால்குலேஷன் பண்ணி அதுலேயும் நம்ம கால்குலேஷன் பண்ணி எடுத்து இதுக்கு என்னென்ன இருக்குது, ஏன் பலன் இருக்குது, என்ன வரும் அப்படிங்கிறத நீட்டாக எடுத்து சொல்கிறாங்க. சில பேர் நுணுக்கமாக தி திருமண பொருத்தத்தில் குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது, அவங்களோட தொழில் எப்படி இருக்குது, கல்வி எப்படி இருக்குது, எல்லாமே திருமண பொருத்தத்தில் நமக்கு வந்துடுது. ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு சண்டை சச்சரவு பண்ணி கடைசியில் போய் டைவர்ஸில் நிற்கிறாங்க. ஸோ அந்த எதுவுமே இல்லாமல் நீட்டாக பார்த்து பண்ணணுங்கிறது திருமண பொருத்தத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். சில பேர் அதை பார்க்குறது கிடையாது. ஆனால் திருமண பொருத்தம் பார்த்து போனது ரொம்ப சிறப்பு. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஜாதகத்தில் இருக்க பன்னெண்டு கட்டத்துக்குமே திருமண பொருத்தத்துக்கு இங்கே நிச்சயமாக சம்மந்தம் இருக்குது. ஏன்னா எங்கே பிரச்சனை நடந்தாலும் அந்த பன்னெண்டு கட்டம் வேலை செய்யும். அப்படிங்கிறப்ப இந்த பொருத்தம் பார்க்கும்போது எல்லாத்துக்குமே முக்கியம். ஏன்னா பகை அடைஞ்ச கிரகம் இருக்குது, பகை அடையாத கிரகம் இருக்குது, நட்பு கிரகம் இருக்குது. நம்ம தெரியாமல் சேர்த்தி விட்டுட்டு கடைசியில் வந்து பின்னாடி வந்து பிரச்சனை பண்ணி மாட்டிக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் திருமண பொருத்தங்கிறது முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். சில இன்றைக்கி என்ன பெற்றோர்கள் வந்து அப்பாவும் சரி அம்மா லைன்லேயும் சரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஜாதகம் ஓகே, வசதி வாய்ப்பு இருக்குது, பையன் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, தேவையில்லைங்க ஜாதகம் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஏதோ வசதி வாய்ப்பு இருக்குன்னு பண்ணிடுறாங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அது எங்கேயோ ஒரு சிக்கலில் பிரச்சனை இல்லை இருக்குது. அப்புறமே ஜாதகத்தை தூக்கிட்டு ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு ஜோசியராக பார்த்து பரிகாரம் பண்ணுறாங்க, தொலைவுறாங்க. அதனால் திருமணத்துக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஜாதகத்தை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை பத்து வாட்டி பொருத்தம் வாட்டி பண்ணுங்கள். எனக்கு இங்கே பேச வாய்ப்படுத்த வல்லரசு தினேஷ் அவர்களுக்கும் மற்ற ஜோதிடர்களுக்கும் நன்றி.
முதல் பேச்சாளராக சிற்றுரையாற்றினாலும் மிக சிறப்பான ஆணித்தரமான கருத்துக்களை வழங்கிய சச்சிதானந்தன் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய பிரபஞ்ச குழுவின் செயலாளர் முத்துப்பாண்டிய அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.